துலாம் ஞான அதிரூபமே ஆன குரு பகவான், மெஞ்ஞான சுடரே ஆன குரு பகவான், நாளும் நன்மை தரும் குரு பகவான், அரச போகம் தரும் குரு பகவான், சிந்தையில் அமைதியை வழங்கும் குரு பகவான், ஆத்ம ஜோதியே ஆன சந்திரசேகரனிடம் இருந்து இறந்தவரை எழுப்பும் சஞ்சீவினி மந்திரத்தை பெற்ற அசுரகுருவான சுக்கிர பகவானின் வீடான ரிஷபத்திற்கு குரு பகவான் வந்து சுக்கிர பகவானின் நற்சக்தியும் குரு பகவானின் நற்சக்தியும் ஒன்றிணைந்து ஒரு வருட காலமும் மகிழ்ச்சியும் செல்வமும் வாரி வழங்கப் போகிறார். கேதுவை குரு பார்ப்பதால் சிவன் தலையில் சந்திரனை வைத்திருப்பதன் ரகசியம், சந்திரனை சிந்தையில் நிறுத்தி வழிபட்டால் எட்டு விதமான செல்வங்களும் கிடைக்கப்பெறும் என்ற பேர் உண்மையை குரு பகவான் அருளால் உணர்ந்து செயல்படும் காலம் இதுவே. பெரும் சோதனை காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. அரும்பெரும் சாதனை படைக்கும் காலம் ஆரம்பம் ஆகிவிட்டது. நீங்கள் விரும்பிய வண்ணம் அந்நிய நாட்டில் வேலை அமையும், சொந்த தொழில் அமையும், தலைமை பதவி கிட்டும். குரு எட்டாம் வீட்டில் இருந்து அந்த குரு பனிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால், கேது பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால், அந்த குரு கேதுவையும் பார்ப்பதால் சிறிது காலம் கல்யாணம் பண்ணியும் சந்நியாசியாக வாழ வேண்டி வரும். இதெல்லாம் எதுக்காக? வாழ்க்கை வாழ பணம் வேண்டுமே, அதுக்காக. எட்டாம் இடம் என்பது பெரும் பணம் வரும் ஸ்தானம், திடீர் தனவரவு ஸ்தானம், மறைமுக வரவு ஸ்தானம் என்பதால் எந்த வழியிலாவது பணமும் பொன்னும் மணியும் உங்கள் இல்லத்தை நிரப்பப் போகிறது. இந்திர பதவியும் குபேர வாழ்க்கையும் கிடைக்கப் போகிறது. நீங்கள் அரசியலில் எந்த கட்சியில் இருக்கப் போகிறீர்களோ அந்த கட்சியே ஆட்சியை பிடிக்கும். அதனால் மதிப்பும் மரியாதையும் பதவியும் புகழும் கிட்டும் காலம் இதுவே. பல அடுக்குகளை கொண்ட வசந்த மாளிகை போன்ற இல்லமும் நவீன வசதிகளுடன் கூடிய அலுவலகமும் அமையும். தங்கம் போன்ற நவீன கார் சொந்தமாக அமையும். பனிரெண்டாம் இடத்தில் கேது இருந்து குரு பார்வை விழுவதால் எதையும் யூகித்து உணரும் ஆற்றல் மேலோங்குவதால் முடிவுகள் அனைத்தும் சரியானதாக அமையும். துலாத்திற்கு ராஜயோகர் சனி பகவான் குரு பார்வையை பெறுவதால் கருப்பு பணம் குவியும் நிலை உருவாகும். பணத்தை சம்பாதிக்க புது புது வழிகள் அமையும். குருவின் தயவால் உங்கள் தீய வினைகள் அனைத்தும் ஒழிந்து உங்கள் மேல் ஓர் ஆயிரம் ஒளிக்கதிர் விழும் நேரம் இதுவே. பூங்காற்று புதிதானது, புதுவாழ்வு சதிராடுது. இரண்டு உயிரை இணைத்து விளையாடும் திருமண பந்தம் நடக்கும் காலம் இதுவே. சின்ன சின்ன அரும்பு மலரும், சிரிப்பை சிந்தி வளரும். என்றோ எண்ணிய எண்ணம் துளிர்விட்டு பூக்கும் காலம் இதுவே. ஆனந்தம் பொங்குது, முடிவில்லா மோன நிலை காணுது.